அன்புடையீர் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். அக அமைதி தியானம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கான திட்டம் என்ன என்பதை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காகத்தான் இந்த காணொலி. இது மிக எளிமையான திட்டம் உருவாக்கியாச்சு. முன்னாடியே நம்ம எதிர்பார்த்தது தான். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வந்து முழுவதுமாக தியானம் இது போன்ற வகுப்புகளுக்கு நம்ம வந்து உள்நோக்கி தேடல் பயணத்தில் இருக்கவங்களுக்கு உதவும் வகையிலும் மக்களுக்கு அடிப்படையில் இருக்கக்கூடிய சவால் என்னன்றது தெரியுது, அதுக்கு உதவும் வகையிலும் தியான பயிற்சி பயிற்சி வகுப்புல தான் நம்ம எடுக்கிறோம். அதோட திட்டம் என்னன்னு சொல்லிடுறேன். இதில் வந்து ஒரு நாள் வகுப்புகள், மூன்று நாள் வகுப்புகள், ஐந்து நாள் வகுப்புகள், பத்து நாள் வகுப்புகள் என்று நான்கு வகையாக பிரிச்சிருக்கோம். அதில் பெண்களுக்கு என்று தனியாக ஒரு வகுப்பும், அதாவது ஒரு குறிப்பிட்ட நேரமும் ஒதுக்கப்பட்டிருக்கு. இது எப்படி இருக்குது, இதோடைய திட்டம் என்னது, முழுவதுமாக எல்லாம் ரெடியாக இருக்குது, நீங்கள் அதை பயன்படுத்திக்கலாம். இதுக்கு நான் உங்களுக்கு சுருக்கமாக என்னென்ன இருக்குன்ற விஷயத்தை மட்டும் இப்போ சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் நீண்ட ஒரு காணொலியும் நம்ம வெளியிடலாம். இது உங்களுக்கு ஒரு அறிமுக காணொலி மாதிரி வச்சுக்கோங்க. இதில் வந்துட்டு அந்த பத்து நாள் பயிற்சி வகுப்பு வந்து ஒவ்வொரு மாதமும் முதல் வெள்ளிக்கிழமை துவங்கும். ஐந்து நாள் வகுப்புகள் வந்து ஒவ்வொரு மாதமும் மூன்றாவது வெள்ளிக்கிழமை துவங்கும். இந்த பத்து நாள் வகுப்பும் ஐந்து நாள் வகுப்புமே காலையில் நடக்கக்கூடிய வகுப்புகள், காலை ஐந்து மணிக்கு நடக்கக்கூடிய வகுப்புகள். அதை நம்ம நினைவில் வச்சுக்கலாம். அதுக்கடுத்து நம்மளுடைய முக்கியமானது பார்த்தீங்கன்னா மூன்று நாள் வகுப்புகள். மூன்று நாள் வகுப்புகள் வந்து நல்ல மிக முக்கியமாக அலுவலக பணிகளுக்கு செல்வங்க, அதிக நேரம் ஒதுக்க முடியாதுன்னு இருக்கவங்க, அவங்களுக்காக இதை திட்டமிட்டிருக்கு. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாதமும் பார்த்தீங்கன்னா மூணு வகுப்புகள் நடக்குது. மூன்று வகுப்புகள் நடக்குது. அது எல்லாமே வந்துட்டு வெள்ளிக்கிழமை துவங்கி ஞாயிற்றுக்கிழமை மாலை வந்து ஏழு நாற்பத்தைந்து மணிக்கு துவங்கும். இதுதான் இதோடைய திட்டம். இது எல்லாமே முதல் வாரம், இரண்டாவது வாரம், மூன்றாவது வாரம் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை நடக்கக்கூடியது இந்த பயிற்சி வகுப்புகள். இதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அதற்கு அடுத்து மிக மிக ஒரு நாள் பயிற்சி வகுப்புகள். உண்மையிலே ஒரு நாள் பயிற்சி வகுப்புகள் தனியாக நம்ம எதுவும் போடல. இந்த மூன்று நாள் பயிற்சி வகுப்புல முதல் நாள் வந்து ஒரு நாள் பயிற்சி வகுப்பாக இருக்குது. அதனால அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னாலுமே அந்த மாலை நடக்கக்கூடிய ஏழு நாற்பத்தைந்து மணிக்கு ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும், அதாவது முதல் வாரம், இரண்டாவது வாரம், மூன்றாவது வாரம் வெள்ளிக்கிழமை எல்லாமே வந்து ஒரு நாள் பயிற்சி வகுப்புகளாக நடைபெறும். இது மாலை நடக்கக்கூடிய பயிற்சி வகுப்புகள். இதுதான் அதுக்கான கால அட்டவணை எல்லாம் தயாராக இருக்குது. நீங்கள் இதை நான் அப்புறமா வெளியிடுவேன், நீங்கள் டவுன்லோட் பண்ணி பயன்படுத்திக்கலாம். சரி, அதற்கு அடுத்து பார்த்தீங்கன்னா பெண்களுக்கான பயிற்சி வகுப்புகள். இது வந்து நம்ம மிக முக்கியமாக படித்துட்டு வேலை தேடுறவங்க, இல்லை குடும்பத்தை பார்த்துட்டு வீட்டில் இருக்கிறவங்க, இல்லை வேலைக்கு போயிட்டு வேலையை இப்போ விட்டுட்டு இருக்கவங்க, இது மாதிரி பல்வேறு மக்களுக்கு அவங்களுக்கு மனம் சார்ந்த சவால்களை எதிர்கொள்வதற்கான ஒரு பயிற்சி வகுப்புகளாக பகல் நேரத்தில் இது திட்டமிடப்படுது. இது எல்லாமே வந்து முதல் வாரம், ஒவ்வொரு மாதமும் முதல் மற்றும் இரண்டாவது திங்கட்கிழமைகளில் நடைபெறுது. திங்கள், செவ்வாய், புதன் மூன்று நாட்களும் பதினோரு மணிக்கு நடக்குது. காலையில் பதினோரு மணிக்கு நடக்குது. இதுலேயும் அதே போல தான் ஒரு நாள் மட்டும் கலந்துக்கணும், பயிற்சி வகுப்பு என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் கலந்துக்கலாம் அப்படின்னு விருப்பப்படுறவங்களுக்காக, இல்லை முதல் முதலாக கற்றுக்கிற விருப்பப்படுறவங்களுக்காக முதல் நாள் பயிற்சி வகுப்பு ஒரே நாள், அதாவது திங்கட்கிழமை காலை பதினோரு மணிக்கு அவங்க கலந்து கொள்ளலாம். இதுதான் முழு திட்டமேவும். இதை வந்து இன்னும் ஒரு விரிவான காணொலியாக நான் அடுத்து வெளியிடுறேன். இந்த பயிற்சி வகுப்புகளில் கலந்து கொள்வதற்கு எல்லாருக்குமே தனித்தனியான லேண்டிங் பேஜ், அதாவது வெப்சைட்டில் தனி பக்கங்கள் உருவாக்கப்பட்டிருக்கு. அதையும் நான் விரைவில் உங்க கூட பகிர்ந்துக்கிறேன். இது ஒரு அறிமுக காணொலி, இதை பயன்படுத்திக்கங்க. இது கண்டிப்பாக இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். யார் யாருக்கெல்லாம் தியான வகுப்புகளில் கலந்துக்கணும் விருப்பம் இருக்காங்களோ அவங்கள்ட்ட பகிர்ந்துங்க. இதை தவிர்த்து இதில் இன்னும் பல்வேறு விஷயங்கள், அதாவது ஒரு மாதாந்திரமாக கலந்துக்கிறதுக்கு, இல்லை இரண்டு மாதங்கள் அல்லது மூன்று மாதங்கள் தொடர்ந்து கலந்துக்கணும்னு நினைக்கிறாங்க, இல்லை ஆறு மாதத்துக்கு, இல்லை ஒரு வருடத்திற்கு அப்படின்றதெல்லாம் அடுத்து உருவாக்க போகிறோம். இப்போதைக்கு இந்த தகவல் உங்கள்கிட்ட நான் பகிர்ந்துக்கிறேன். மீண்டும் நம்ம அடுத்த காணொலியில் சந்திப்போம். அதுவரை அன்புடன் ரா. மகேந்திரன். நன்றி, வணக்கம்.